உங்களுக்கு போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கும் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுக்கும் கன்ஃபியூஷன் இருக்கா? நீங்கள் தப்பான ஆப்ஷனை சூஸ் பண்ணும்போது உங்களோட டைம், மணி, எனர்ஜி எல்லாமே கம்ப்ளீட்டாக வேஸ்ட் ஆகும். இந்த வீடியோவில் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்னா என்ன, அதோடைய பர்பஸ்ஸு, அது போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை கம்பேர் பண்ணும்போது எப்படி டிஃபர் ஆகுது, இந்த பிசிசியை வந்து அப்ளை பண்ணுறதுக்கான எண்ட் டு எண்ட் ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to P I R Nexus Point. Police clearance சர்டிஃபிகேட்டுங்கிறது ஒரு பர்சன் மேலே எந்த ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் இல்லை அப்படின்னு சர்டிஃபை பண்ணி Ministry of External Affairs, Government of India issue பண்ணுற ஒரு official document. Police clearance certificate பிசிசிங்கிறது primarily பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற ஒரு டாக்குமெண்ட். பிசிசியோடைய கீ பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் எம்ப்ளாய்மெண்ட்டு, உங்களுக்கு ஃபாரின் கம்பெனியில் ஏதாவது ஜாப் ஆஃபர் இருக்குது, அல்லது நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் வீசா, ஒர்க் பர்மிட் இந்த மாதிரி அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்க, அல்லது எனி இம்மைக்ரேஷன் பர்பஸஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஆர் வந்து ட்ரை பண்ணுறீங்க, பெர்மனன்ட் ரெசிடென்ட் வந்து நீங்கள் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா, ஸோ இந்த மாதிரி கண்ட்ரிக்கு பிஆர் ட்ரை பண்ணும்போது, அல்லது நீங்கள் ஆல்ரெடி வந்து பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக இருக்கீங்க, சிட்டிசன்ஷிப்காக நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதற்கான அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணும்போது PCC அப்படிங்கிறது தேவைப்படும். ஒரு சில ஃபாரின் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டும் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக உங்களுக்கு PCC டாக்குமெண்ட்ஸை வந்து கேட்பாங்க. அது இல்லாமல் சில கண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஈவன் டூரிஸ்ட் வீசா அப்ளை பண்ணுறதுக்கே வந்து போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து மேண்டேட்ரின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் long term visa long term visa வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அந்த PCC டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும். அடாப்ஷன், நீங்கள் இந்தியன் சிட்டிசன் பட் நீங்கள் வேறு கண்ட்ரியில் இருக்கீங்க ஆஸ் அ என்ஆர்ஐயாக இருக்கும்போது நீங்கள் ஒரு சைல்டை வந்து அடாப்ட் பண்ணணும் அப்படின்னா one of the legal requirement என்னன்னு பார்த்தீங்கன்னா PCC டாக்குமெண்ட் வந்து மேண்டேட்ரின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு சில கீ பர்பஸ்க்காக தான் PCC டாக்குமெண்ட் உங்களுக்கு தேவைப்படும். இது இல்லாமல் வேறு ஏதாவது இன்டர்நேஷ்னல் பர்பஸ், குளோபல் யூஸ்க்காகவும் உங்களுக்கு இந்த PCC டாக்குமெண்ட் தேவைப்படலாம். போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கும் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுக்கும் இருக்கிற ஒரு சில கீ டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிசிசிங்கிறது இன்டர்நேஷ்னல் நீட்ஸு, குளோபல் யூஸ்க்காக யூஸ் பண்ணுற டாக்குமெண்ட். பிவிசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் நீட்ஸ்க்காக, அதாவது வித்தின் இந்தியா ஸ்டேட் லெவலில் ஒரு சில தேவை உங்களுக்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜாப் அப்ளிகேஷனுக்காக அல்லது டெனன்ட் வெரிஃபிகேஷன், இந்த மாதிரியான ஒரு சில லோக்கல் டொமஸ்டிக் பர்பஸஸ்க்காக யூஸ் பண்ணுற டாக்குமெண்ட். அப்ளிகேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா PCC அண்ட் PVC இது ரெண்டுமே நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ண முடியும். PCC பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சேவா போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பிவிசிங்கிறது ஸ்டேட் போலீஸ் மேனேஜ் பண்ணுற அந்த ஆன்லைன் போர்ட்டலில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கோப்பிங் வைஸ் பார்த்தீங்கன்னா பிசிசியாக இருந்தாலும் பிவிசியாக இருந்தாலும் ஒரு பர்சன் மேலே எந்த ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் இல்லை அப்படின்னு சர்டிஃபை பண்ணுற ஒரு டாக்குமெண்ட் தான் இது. இஷ்யூவிங் அத்தாரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா PCC வந்து Ministry Of External Affairs MEA ன்னு சொல்லுவாங்க. அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இஷ்யூ பண்ணுறது. இதே பிவிசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் இஷ்யூ பண்ணுற ஒரு டாக்குமெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு அப்படிங்கிறப்ப தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த டாக்குமெண்ட்டை இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் Police Clearance Certificate பிசிசியை ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிற எண்ட் டு எண்ட் ப்ரொசீஜரை தான் பார்க்க போகிறோம். இந்த டெமோவில் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரை தான் பார்க்க போகிறோம். கூகுள் டாட் காம் போயிருங்க. அங்கே போயிட்டு Passport Seva Portal India அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதில் வர ஃபஸ்ட்டு லிங்க்கு பாஸ்போர்ட் சேவா வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த போர்ட்டலோட லிங்க்கை பார்த்தீங்கன்னா passport India dot G O V dot I N. So இந்த போர்ட்டல்லேருந்து தான் நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, அல்லது உங்களுடைய பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணுறது, உங்கள் எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் இருக்க பர்டிகுலர்ஸை சேஞ்ச் பண்ணுறதுன்னா அந்த மாதிரியான சர்வீசஸ் எல்லாம் இந்த போர்ட்டல் வழியாக தான் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதே சேம் போர்ட்டலில் தான் நீங்கள் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டையும் அப்ளை பண்ணணும். ஒருவேளை இந்த போர்ட்டலில் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட user name and password credentials இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா டைரெக்டாக நீங்கள் லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணலாம். ஒருவேளை ஃபஸ்ட் டைம் இப்போ இந்த போர்ட்டலுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ரெஜிஸ்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்ஸு ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு, சிபிவி டெல்லி பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு. சிபிவி டெல்லிங்கிறது வந்து மெயினாக டிப்ளமேட்ஸ் அண்ட் அஃபீஷியல்ஸ்க்காக இருக்கிற ஒரு ஆப்ஷனு. நீங்கள் இந்தியன் சிட்டிசன் அப்படிங்கிறப்ப பாஸ்போர்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு நியரஸ்ட்டு நியர்பையாக இருக்கிற உங்களுடைய ரீஜனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் என்னவோ அதை இங்கே சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய ஃபுல் நேம், அதாவது உங்களுடைய first name, last name, first name and surname, அந்த நேமை வந்து கம்ப்ளீட்டாக இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி, உங்களுடைய இமெயில் அட்ரஸை வந்து கம்ப்ளீட்டாக இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து உங்களுடைய லாகின் ஐடி வந்து இமெயில் ஐடி மாதிரியே சேமாக இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் எஸ் அப்படிங்கிற மாதிரியே சூஸ் பண்ணிக்கலாம். எஸ் அப்படிங்கிறப்ப உங்களோட இமெயில் ஐடியும் லாகின் ஐடியும் சேமாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் பாஸ்வேர்ட் செட் பண்ணணும். அந்த பாஸ்வேர்ட் செட் பண்ணும்போது அதோடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட் நீங்கள் வந்து ஜீரோ டு நைன் நம்பர்ஸ் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள். ஒரு லோயர் கேஸு, ஒரு அப்பர் கேஸு, ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். ஸோ இந்த காம்பினேஷனில் தான் வந்து மினிமம் எயிட் கேரக்டர்லேருந்து மேக்ஸிமம் ஃபோர்டீன் கேரக்டரில் ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கிங்க. செட் பண்ணிவிட்டு சைன் அப் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். ஒன்ஸ் உங்களுடைய அக்கௌண்ட் க்ரியேட் ஆன உடனே நீங்கள் லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிருங்க. இங்கே வந்து உங்களுடைய லாகின் ஐடி, உங்களுடைய இமெயில் ஐடி என்னவோ அதை என்டர் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் என்ன பாஸ்வேர்ட் செட் பண்ணியிருந்தீங்களோ அந்த பாஸ்வேர்டை வந்து என்டர் பண்ணிவிட்டு சைன்இன் பண்ணிடுங்க. இங்கே வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். சர்வீசஸை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த டெமோவில் நம்ம போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் apply for police clearance certificate அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து உங்கள்கிட்ட எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா அதோடைய பாஸ்போர்ட் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் கொடுத்து சென்ட் ஓடிபின்னு கொடுக்கலாம். சென்ட் ஓடிபி நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அதாவது உங்களுடைய மொபைல் நம்பருக்கு, உங்களுடைய பாஸ்போர்ட் எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் எந்த மொபைல் லிங்க்டாக இருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அது இல்லாமல் உங்களுடைய இமெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ இது ரெண்டுமே உங்கள்கிட்ட ஹேண்டியாக கையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷனை சூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் அப்படி சூஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ப்ரீ பாப்புலேட் ஆகும். ஒருவேளை உங்கள்கிட்ட அந்த மொபைல் நம்பர் ஆக்டிவாக இல்லை அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸ்கிப் ஃபார் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ஆல்ரெடி வந்து செலக்ட் ஆகிருக்கும். ஜஸ்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன். இதுதான் PCC அப்ளிகேஷனு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஸ்டேஷன்ஸ் மாதிரி, ட்ரெயின் ஸ்டாப்ஸ் மாதிரி ஒரு ஒர்க் ஃப்ளோ இருக்கும். இதில் வந்து ஒன்றுலேருந்து ஆறு ஆறு டிஃப்ரெண்ட் ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்டெப் நம்பர் ஒன். செக்ஷன் ஒன்னில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட் அதோட இன்ஃபர்மேஷனை இங்கே நீங்கள் கீ இன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டை வந்து அப்ளை பண்ணணும்னா ப்ரீ ரிக்வசைட்ஸ், அதாவது அதை பண்ணுறதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் டெஃபினட்டாக இருக்கணும். ஏன்னா நார்மலாக வந்து போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷ்னல் பர்பஸ்க்காக தான் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ டெஃபினட்டாக உங்கள்கிட்ட எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட் இருக்கும். ஸோ உங்கள் எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு அல்லது சாஃப்ட் காப்பியோ ஹார்ட் காப்பியோ அதை ரெஃபர் பண்ணி அதோடைய இன்ஃபர்மேஷனை ஜஸ்ட் நீங்கள் என்டர் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டுடைய நம்பரை இங்கே என்டர் பண்ணுங்கள்.
பிளேஸ் ஆஃப் இஷ்யூ, எங்கே வந்து இஷ்யூ பண்ணாங்க, எந்த இடத்துல வந்து இஷ்யூ பண்ணாங்க, இந்தியானா இந்தியா அல்லது ஃபாரின் கண்ட்ரினா ஃபாரின் கண்ட்ரி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இங்கே நீங்கள் பிளேஸ் ஆஃப் இஷ்யூவை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் இருக்கிற டேட் ஆஃப் இஷ்யூ என்னவோ அதை அந்த டேட்டை வந்து டிடிஎம்எம் ஒய் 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 அப்படிங்கிற ஃபார்மேட்டில் வந்து இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து டேட் ஆஃப் எக்ஸ்பைரி, எப்போ உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட் வந்து எக்ஸ்பயர் ஆகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை வந்து அங்கே என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எந்த கண்ட்ரிக்காக நீங்கள் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த கண்ட்ரியை சூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து செக்ஷன் ஒனில் பார்த்தீங்கன்னா இந்த PCC வந்து என்ன பர்பஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளியராக இங்கே மென்ஷன் பண்ணணும். ஏன்னா இங்கே என்ன பர்பஸ் அப்படிங்கிறத நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணுறீங்களோ, நீங்கள் வந்து ஆர்பிஓ இல்லாட்டினா பிஎஸ்கே சென்டர்ஸ் போகும்போது அதற்கான எவிடன்சஸை வந்து மேபி அவங்க கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து என்ன பர்பஸ்ங்கிறத வந்து கிளியராக நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு இங்கே சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ சேவ் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம செக்ஷன் டூவில் இருக்கோம். ஸ்டெப் நம்பர் டூ, இங்கே வந்து கிவன் நேம் என்ன அப்படிங்கிறத வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இங்கே வந்து உங்களுடைய சர்நேம், உங்களுடைய லாஸ்ட் நேம் என்ன அப்படிங்கிறத வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து ஜெண்டர், நீங்கள் மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல், அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. பிளேஸ் ஆஃப் பர்த், இந்த இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்லேயே இருக்கும். அதை பார்த்து ஜஸ்ட் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்க வேண்டியதான். இங்கே வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதுவும் பார்த்தீங்கன்னா டிடிஎம்எம் ஒய் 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 அப்படிங்கிற ஃபார்மேட்டில் வந்து என்ட்ரு பண்ணிக்கிங்க. அதுக்கு அடுத்த ஃபீல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியா பை, நீங்கள் பை பர்த் இந்தியன் சிட்டிசன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பர்த் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஃபீல்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட PAN number, voter I D number கேட்கும். அது வந்து தெரிஞ்சிச்சு உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனை வந்து இங்கே என்ட்ரு பண்ணிக்கலாம். ஒருவேளை இல்லை அப்படின்னா அது ஆப்ஷனல் தான், அதை நீங்கள் அப்படியே பிளாங்க் விட்டுறலாம். எம்ப்ளாய்மெண்ட் டைப், நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் வந்து ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா அல்லது வந்து ஹோம் மேக்கராக இருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ரிலவெண்ட்டான ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்கும், நீங்கள் சிங்கிளாக மேரிடான்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, கிராஜுவேட் அண்ட் அபவ்னா அந்த மாதிரி, அல்லது tenth pass and above. So உங்களுக்கு எது ரிலவெண்ட்டாக இருக்கோ உங்களுடைய ரிலவென்ஸ் படி நீங்கள் அந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. இங்கே வந்து உங்களுடைய ஆதார் நம்பர், நீங்கள் ஆதார் நம்பரை கொடுத்துருங்க. இங்கே வந்து I agree அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க.
இப்போ வந்து நம்ம தேர்ட் ஸ்டெப்பில் இருக்கோம், செக்ஷன் த்ரீ. செக்ஷன் டூவை கம்ப்ளீட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர், இதுதான் வந்து ஏஆர்என் நம்பரும்பாங்க, அது ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ இந்த செக்ஷனில் வந்து நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து ஃபர்னிஷ் பண்ணணும். இங்கே வந்து உங்களுடைய ஃபாதர்ஸோடைய கிவன் நேம், அதாவது உங்கள் ஃபாதருடைய ஃபஸ்ட் நேம் என்ன அப்படிங்கிறத இங்கே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள் ஃபாதருடைய லாஸ்ட் நேம், சர்நேம் என்ன அப்படிங்கிறத இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். அந்த மாதிரி உங்களுடைய மதருடைய ஃபஸ்ட் நேம், ஃபஸ்ட் நேம்ங்கிறது நார்மலாக பார்த்தீங்கன்னா first name and middle name ரெண்டுமே சேர்ந்ததே வந்து பார்த்தீங்கன்னா கிவன் நேம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அம்மாவுடைய நேமை வந்து இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய சர்நேம், யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய சர்நேம்ங்கிறது வந்து யூஸ்வலாக அப்பாவோட நேமாக தான் வரும். உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட்டில் என்ன இருக்கோ அந்த இன்ஃபர்மேஷனை இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை லீகல் கார்டியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கிவன் நேம் என்ன, அவங்களுடைய சர்நேம் என்ன அப்படிங்கிறத என்ட்ரு பண்ணுங்கள். இது வந்து ஆப்ஷனல் ஃபீல்டு தான். அப்படி யாரும் இல்லைங்கிறப்ப நீங்கள் அதை வந்து பிளாங்காக விட்டுறலாம். இங்கே வந்து உங்களுடைய ஸ்பௌஸ் நேம், நீங்கள் ஒரு மேலாக இருந்தால் உங்களுடைய ஒய்ஃபோட நேமை இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். அவங்களுடைய சர்நேம், அதாவது ஒய்ஃபோடைய லாஸ்ட் நேம் என்னவோ அதை இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். அல்லது நீங்கள் ஒரு ஃபீமேலாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்டுடைய ஃபஸ்ட் நேம் என்ன, அவங்களுடைய சர்நேம் என்ன. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து ஆல்ரெடி உங்களுடைய பாஸ்போர்ட்லேயே இருக்கும். நீங்கள் மேரிட் அப்படின்னா உங்களுடைய ஸ்பௌஸ் நேம் ஆல்ரெடி நீங்கள் இன்க்ளூட் பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் உங்களுக்கு என்ன இருக்கோ எக்ஸாக்டாக அதை மட்டும் இங்கே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஃபோர்த்து ஸ்டெப்பில் இருக்கோம், செக்ஷன் ஃபோரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ப்ரெசன்ட் ரெசிடென்ஷியல் அட்ரஸ் என்ன, அதோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இங்கே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அந்த மாதிரி உங்களுடைய வில்லேஜ் நேமு, டவுன் இல்லைன்னா சிட்டி, அந்த நேம் என்ன அப்படிங்கிறத வந்து இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் என்ன இருக்கோ அதை வந்து ஜஸ்ட் நீங்கள் அப்படியே என்ட்ரு பண்ண வேண்டியதுதான். உங்களோட பின்கோடு என்னன்னு சொல்லி அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பின்கோடு என்ட்ரு பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும். அதை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சூஸ் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் உங்களுக்கு உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் நிறைய போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரிலவெண்ட்டான போலீஸ் ஸ்டேஷன் என்னங்கிறத மட்டும் கரெக்டாக இங்கே வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் country code plus nine one அந்த மாதிரிலாம் கொடுக்க தேவையில்லை. உங்களுடைய டென் டிஜிட் மொபைல் நம்பரை மட்டும் டேரெக்டாக என்ட்ரு பண்ணிடுங்க.
டெலிஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வீட்டில் டெலிஃபோன் நம்பர் இருக்குன்னா அதை நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அது ஆப்ஷனில் தான், அதை நீங்கள் விட்டுடலாம். இமெயில் ஐடி என்னங்கிறத கொடுத்துக்குங்க. ஸோ சம்டைம்ஸ் இந்த இமெயிலுக்கு வந்து ஒரு சில காம்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் அனுப்புவாங்க. அதனால் ஆக்டிவாக இருக்கிற இமெயில் ஐடியை நீங்கள் கொடுத்துக்கலாம். அல்லது இந்த பாஸ்போர்ட் சேவா போர்ட்டலில் லாகின் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன இமெயில் ஐடி யூஸ் பண்ணீங்களோ அதே இமெயில் ஐடி கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே ப்ரெசன்ட் அட்ரஸ், அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கேப்சர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு பெர்மனன்ட் அட்ரஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸும் ப்ரெசன்ட் அட்ரஸும் சேமா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து எஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. எஸ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய ப்ரெசன்ட் அட்ரஸும் பெர்மனன்ட் அட்ரஸும் சேம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் என்ன இருக்கோ அதை மட்டுமே நீங்கள் எல்லாத்தையுமே என்டர் பண்ணுங்கள். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டெப் நம்பர் ஃபைவ் செக்ஷன் ஃபைவ்ல இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு டிக்ளரேஷன்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ உங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருக்குது, உங்கள் மேலே எந்த ஒரு கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் பாஸ்ட்லேயோ அல்லது ப்ரெசன்ட்லேயோ அது இல்லை அப்படிங்கிறப்ப மோஸ்ட்லி நீங்கள் நோ அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் எல்லாத்துக்குமே சூஸ் பண்ணுவீங்க. பட் ஆனால் இதை வந்து நீங்கள் கேஸ் டு கேஸ் வேரி ஆகும். உங்களுக்கு எது ரைட் ஆப்ஷனோ அந்த ஆப்ஷன்ஸை கரெக்டாக இங்கே சூஸ் பண்ணிக்கிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. ஸோ இப்போ வந்து சிக்ஸ்த்து ஸ்டெப்பு செக்ஷன் சிக்ஸு, இதுதான் வந்து last section, self declaration. So இதை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ப்ளஸ் அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த இடத்துல வந்து பிளேஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் எந்த பிளேஸ்லேருந்து இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறீங்களோ அந்த பிளேஸ் போட்டுக்குங்க. இப்போ சென்னை, சென்னையிலேருந்து நீங்கள் இதை பண்ணுறீங்கன்னா சென்னை, திருச்சிலேருந்து பண்ணுறீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர்லேருந்தா தஞ்சாவூர். ஸோ என்ன பிளேஸோ அந்த பிளேஸை போட்டுட்டு இன்னும் டேட் ஆட்டோமேட்டிக்காகவே அதில் பாப்புலேட் ஆகும். அதை நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் இந்த டிக்ளரேஷன் கேட்கும், I agree அப்படிங்கிற மாதிரி அந்த செக் பாக்ஸை வந்து எனேபிள் பண்ணிக்கிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிடுங்க. இங்கே சேவ் பண்ணிங்கன்னா your application form has been successfully saved அப்படிங்கிற மாதிரி வரும். அது ஒரு நோட்டிஃபிகேஷனுக்காக வருது. ஆனால் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணால் மட்டும்தான் சப்மிட் ஆகும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஆகாது. இப்போ வந்து இந்த இடத்துல சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரிவியூன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ப்ரிவியூவை போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையுமே வந்து ரொம்ப கிளியராக மறுபடியும் டபுள் செக் வெரிஃபை பண்ணிடுங்க.
ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் கரெக்ட் பண்ணலாம். நீங்கள் ஒன்ஸ் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா நீங்கள் புது அப்ளிகேஷன் தான் வந்து அப்ளை பண்ணணும். அதனால் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக இருக்கா, உங்கள் எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் இருக்க அத்தனை இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணியிருக்கீங்களா, கீ இன் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது மட்டும் ஒரு தடவை கன்ஃபார்மாக பார்த்துக்குங்க. எல்லாமே கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பிரிண்ட் நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்து உங்கள் லோக்கலில் கூட இதை ஒரு சாஃப்ட் காப்பியாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எல்லாமே ஓகே அப்படிங்கிறப்ப இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபைனலாக சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஆன்லைனில் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும். ஒருவேளை உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் சப்மிட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து மிடில் ஒரு சில பாதி இன்ஃபர்மேஷன் மட்டும் என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க. நீங்கள் மறுபடியும் அந்த அப்ளிகேஷனை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறப்ப உங்களுடைய டேஷ்போர்டு, உங்களுடைய ஹோம் பேஜ் லாகின் பண்ணோன்னே இருக்க டேஷ்போர்ட் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நேமு, அதோட ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் இங்கே இருக்கும். அதை வந்து ரெட்ரீவ் பார்ஷியலி சேவ் ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கேருந்து நீங்கள் ஃபர்தர் இன்ஃபர்மேஷனை என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். PCC அப்ளிகேஷன் ஃபார்மை ஆன்லைனில் நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணணும். பே பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து ஸ்கெட்யூல் பண்ணணும். பேமெண்ட் பண்ணுறது நீங்கள் அதே பாஸ்போர்ட் சேவா போர்ட்டல்லையே நீங்கள் போயிட்டு பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து நெட் பேங்கிங்கை யூஸ் பண்ணலாம், கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணலாம், அல்லது யூபிஐ மெத்தட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பே பண்ணலாம். அப்பாயின்மெண்ட் ஸ்கெட்யூல் பண்ணுறது உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற ரீஜனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸு இல்லைன்னா பிஎஸ்கே சென்டர்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் டேட்டை மட்டும் சூஸ் பண்ணணும். அதாவது அந்த சென்டரில் இருக்க அவைலபிள் டேட்ஸ் என்ன, ப்ளஸ் உங்களுடைய அவைலபிலிட்டியும் பார்த்துட்டு நீங்கள் ஸ்பெசிஃபிக்கான டேட்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஃபீஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸு நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஸ்கெட்யூல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் கன்ஃபர்மேஷன் வரும். அந்த எஸ்எம்எஸ் மட்டுமே ஆக்சுவலாக நீங்கள் அந்த சென்டரை விசிட் பண்ணும்போது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒருவேளை ஒரு சேஃபர் சைடுக்காக நீங்கள் பே பண்ணி ஸ்கெட்யூல் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் ரிசிப்ட் வந்து ஒன்று ஜென்ரேட் ஆகும். அதை வேணும்னா நீங்கள் ஒரு ஹார்ட் காப்பி, அதை ஒரு பிரிண்ட் எடுத்து அந்த காப்பியும் நீங்கள் கொண்டு போகலாம். நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ண டேட்டாவும் உங்களுடைய பாஸ்போர்ட்டில் இருக்க டேட்டாவும் எக்ஸாக்டாக வந்து சேமாக இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ ஆஃபீஸர்ஸ் வந்து டைரெக்டாக உங்களுடைய அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் சென்டரை விசிட் பண்ணும்போது உங்களுடைய original passport, original Aadhaar card இது ரெண்டத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதோடு சேர்த்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணியும் அந்த காப்பியையும் கொண்டு போயிருங்க.
பட் ஏதாவது சேஞ்ச் இருந்துச்சுன்னா அந்த சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய அட்ரஸில் ப்ரெசன்ட் அட்ரஸில் சேஞ்ச் இருக்குது, அல்லது உங்களுக்கு வந்து ரீசெண்டாக வந்து மேரேஜ் ஆகிருக்கு, அப்போ வந்து உங்களுடைய ஸ்பௌஸ் நேமை வந்து நீங்கள் இன்னும் ஆட் பண்ணலை, அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிட்டீங்க, இந்த மாதிரியான சினாரியோவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா நீங்கள் போகும்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ப்ரெசன்ட் அட்ரஸ் வந்து உங்களுக்கு மாறிடுச்சுன்னா அதோடைய அட்ரஸ் ப்ரூஃபையும் நீங்கள் கொண்டு போயிருங்க. உங்களுடைய ஸ்பௌஸ் நீங்கள் இப்போ தான் ரீசெண்டாக கல்யாணம் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டையும் கொண்டு போயிட்டீங்கன்னா அதை அவங்க ப்ரொசீட் பண்ணுவாங்க. அதை தவிர வேற ஏதாவது பர்டிகுலர்ஸ் நீங்கள் வந்து சேஞ்சாக இருக்குது, அதாவது உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷனில் நீங்கள் என்டர் பண்ண டேட்டாவும் உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பாஸ்போர்ட்டில் இருக்க டேட்டாவும் உங்களுடைய நேமில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, உங்களுடைய பிளேஸ் ஆஃப் பர்த்தில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, அல்லது உங்களுடைய பேரண்ட்ஸோட நேமில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா மோஸ்ட் ப்ராபப்ளி உங்களுடைய அப்ளிகேஷனை அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன அட்வைஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் புது பாஸ்போர்ட் வந்து இந்த சேஞ்ச்டு இன்ஃபர்மேஷனை வச்சு அப்ளை பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டை வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிட்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுடைய அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷனை ட்ரிகர் பண்ணுவாங்க. ஒன்ஸு போலீஸ் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரிப்போர்ட்டை வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு சப்மிட் பண்ணிடுவாங்க. உங்கள் ரிப்போர்ட்டு க்ளீனாக இருந்துச்சுன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து டைரெக்டாக இந்தியா போஸ்ட் ஸ்பீட் போஸ்ட் வழியாக உங்களுடைய அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த PCC சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பியாகவே பாஸ்போர்ட் சேவா போர்ட்டல்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இப்போ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு ரொம்ப கன்ஃபார்மாக தெரியல. உங்களுக்கு ஒருவேளை அதில் ஏதாவது ஐடியா இருந்துச்சு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன் சம்மரி பார்த்தீங்கன்னா பிசிசினா என்ன, அதோடைய பர்பஸ்ஸு, பிசிசிக்கும் பிவிசிக்கும் இருக்கிற கீ டிஃப்ரென்சஸ்ஸு, பிசிசியை ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான எண்ட் டு எண்ட் ப்ரொசீஜர்ஸு, இந்த டாபிக்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஓவராலாக வீடியோவோட கண்டென்ட் எப்படி இருந்துச்சு, என்னுடைய ப்ரெசன்டேஷன் ஸ்டைலு, ஒரு சில டாபிக்ஸை இன்னும் பெட்டராக கவர் பண்ணியிருக்கலாம். ஓவரால் வீடியோவோட லென்த் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் ஃபர்தராக என்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி என்ன சஜஷன்ஸ் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.